அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த இளம் பசுமை ஆர்வலர் பயிற்சி திட்டத்துல கேவிஎஸ் மேல்நிலைப்பள்ளியில் இன்னைக்கு ஒரு கூடியிருக்கோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தினம். என்ன தினம்? உலக சிட்டுக்குருவிகள் தினம், மார்ச் 20. ஏன் இந்த உலக சிட்டுக்குருவிகள் தினம்னு ஒவ்வொரு அனிமல், விலங்குகள், பறவைகள் பேரை வந்து நம்ம எல்லாருமே கூப்பிடுறாங்கன்னா, இன்னைக்கு மிகப்பெரிய சூழலியல் சிக்கல்ல நம்ம இருக்கோம். அப்ப இந்த ஒவ்வொரு பறவைகளையும் விலங்குகளையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த மாதிரியான புலிகள் தினம், மண் தினம், அடுத்து மார்ச் 22 வருது தண்ணீர் தினம் வருது இல்லையா, இப்படி ஒவ்வொரு தினங்களா நம்ம கொண்டாடுறாங்க. இன்னைக்கு வந்து மார்ச் 20 நம்மளோட பள்ளியில உங்களோட இந்த நேரத்தை பகிர்ந்து இதுல ரொம்ப இளம் பசுமையாளர் பயிற்சியாளர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார். சிட்டுக்குருவிகளை பத்தி சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம், சரிங்களா? இப்போ இந்த சிட்டுக்குருவிகள் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு விதை பரவலுக்கு காரணமாக அமையுது. மனிதர்கள் எங்கே இருப்பார்களோ அந்த இடத்துல என்ன இருக்கும்? சிட்டுக்குருவிகள் இருக்கும். காகங்கள் மற்றும் சிட்டுக்குருவிகள் இவைகள்லாம் மனிதர்கள் வாழக்கூடிய பகுதியில தான் இருக்கும். ஏன்னா மனிதர்களோட வாழ்விடங்களை சார்ந்து தான் இது இருக்கு. உதாரணமா நாம சிந்துற சின்ன சின்ன பருக்கை இந்த இருக்கு இல்லையா, சாப்பாடு, இந்த மாதிரி சிந்தக்கூடிய தானியங்கள், இதை நம்பிதான் இந்த மாதிரி உயிரினங்கள் வாழ்கிறது. இந்த வாழ்விடங்களுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு த்ரெட்டன் இருக்குது, சரியா? என்ன த்ரெட்டன் சார், என்ன அச்சுறுத்தல்கள் அப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு இதோட வாழ்வியல்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாவே சுத்தமா மாறி போச்சு. நாம இன்னைக்கு அதுக்கு முன்னாடி மாட்டு வண்டியில தானியங்களை ஏத்தி கொண்டுட்டு வருவாங்க. அதுல கொஞ்சம் கொஞ்சமா சிந்தும். சாக்கு மூடையில என்ன செய்வாங்க, தானியங்கள் நெல்லோ உளுந்தோ அல்லது ஏதோ ஒரு பயிர் நிலக்கடலையோ எடுத்து அறுவடை செஞ்சு கொண்டு வருவாங்க. அதுல சாலைகள்ல போகும்போது மேடு பள்ளங்கள்ல ஏறி இறங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தானியம் சிந்தும். அப்போ அந்த சாலையோரங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய மைனா, சிட்டுக்குருவி, காகங்கள்லாம் அதை எடுத்து சாப்பிடும். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, எல்லாமே பேக்கேஜ்டா ஆயிடுச்சு, சரியா? பேக்கேஜ்டா பண்ணதால என்ன ஆகுது, கரெக்டா ஒரு தானியம் கூட சிந்தல, அப்படி ஒரு விஷயம் இருக்கு. இது ஒரு காரணம். அப்புறம் பரவலா பேசப்படுறது என்ன, இந்த செல்போன் கோபுரங்கள்லாம் பயன்படுத்துறதுனால செல்போன் டவரால சிட்டுக்குருவிகள் பாதிக்கப்படுது. ஆனா ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இல்லை. மேபி அதோட ரேடியேஷன் கதிர்வீச்சு சிறிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அப்போ இதன் காரணமாகவும் இன்னைக்கு வாழ்வியல் சூழ்நிலைகள் இப்படி ஒன்று உருவாயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம அம்மா என்ன செய்வாங்க, பாத்திரங்களை கழுவி நம்ம சாப்பிட்ட சாப்பாடு தட்டெல்லாம் கழுவி தோட்டத்து பக்கமாக ஊற்றுவாங்க. அந்த வேஸ்டேஜ் எல்லாம் கீழே கொண்டு போய் தோட்டத்து பக்கமாக தூக்கி போடுவாங்க. அதில் இருக்கிற சின்ன சின்ன பருக்கைகள் இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை சாப்பிடும். இன்னைக்கு அதுவும் இல்லை. ஏன் நேரம் அம்மா என்ன செய்யறாங்க, நிறைய பேர் வாடகை வீட்டில் தங்கியிருக்காங்க, நகரமயமாக்கல் ஆயிடுச்சு. அதனால என்ன செய்யறோம், அந்த சிங்கில் கழுவுறோம். அதுக்கப்புறம் நேராக அது டிரைனேஜுக்கு போயிடுது. இது ஒரு காரணம். இப்படி நிறைய காரணங்கள் சிட்டுக்குருவிகளுக்கு அழிவுகளுக்கு காரணமாக இருக்குது. இப்போ சிட்டுக்குருவிகள்ல அந்த சின்ன சின்ன வீடுகள்ல இருக்கிற வேலிகள்லாம் அது வாழ்ந்துகிட்டு இருக்கும். இன்னைக்கு இந்த உயிர் வேலின்னு சொல்லுவாங்க, கள்ளி, சப்பாத்தி கள்ளி, முள் மரங்கள், செடி கொடி இருக்கிறது, கிழுவை மரங்கள், இப்படியான உயிர் வேலி இருக்கிற மரங்களை அழிச்சு விட்டு என்ன செய்யறாங்க, கம்பி வேலி விட்டுறாங்க. பார்த்துருப்பீங்க, ஃபென்சிங் பார்த்துருப்பீங்க நிலங்கள்ல. அப்ப இந்த இதோட காரணமாக என்ன நடக்குதுன்னா, அந்த இடத்துல அதுக்கான உணவு குறைஞ்சு போச்சு. அந்த உணவு குறைஞ்சதுனால அப்படியும் ஒரு அதோட வாழ்விட இழப்பு. அதை விட முக்கியமான காரணம் என்ன, ஏற்கனவே இருக்கிற கூரை வீடுகள், ஓட்டு வீடுகள்லாம் இருக்கும். இந்த கூரை வீடுகள், ஓட்டு வீடுகள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சாளரங்கள், சின்ன சின்ன தாழ்வாரங்கள், சின்ன சின்ன பொந்துகள் அங்கங்கே இருக்கும். அதுல எப்போதுமே சிட்டுக்குருவிகள், நம்ம எங்க தாத்தா பாட்டி காலத்துல நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவ்வளவு சிட்டுக்குருவிகள் கூட்டம் கூட்டமா வீட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம். நான் நிறைய பார்த்திருக்கோம். ஆனா இப்போ அதோட எண்ணிக்கையில சுத்தமா குறைஞ்சிருச்சு. காரணம் என்ன, இப்ப பாக்குற பில்டிங்ல எல்லாமே ஃபினிஷிங் அப்படியே கம்ப்ளீட்டா பூச்சி வச்சு பூசிடுறாங்க. அப்படிதானே? எந்த இடத்துலயும் ஹோல்ஸ், ஓட்டை அந்த மாதிரி எதுவுமே இருக்கிறதுல, அது தங்குறதுக்கான இடங்கள் இருக்கிறதுல. அப்ப அதோட வாழ்விடங்கள் கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டுருச்சு. அப்ப அது எங்க போய் வாழும்? மனிதர்களே நம்பி வாழக்கூடிய இந்த பறவைகள் வேற எங்க போய் வாழும்? இப்படி ஒரு சூழல் வந்துருச்சு. அப்ப மனிதர் செயல்பாடுகளால் இப்போ அப்புறம் ரசாயனம், அது சிட்டுக்குருவிகளுக்கு உணவு என்ன? காடுகள்ல, வீடுகள்ல, மற்றபடி காட்டுப்புறத்துல இருக்கிற அந்த இருக்கிற சின்ன சின்ன பூச்சிகள் தான். இப்போ ஒவ்வொரு நிலங்கள்லையும் வயல்கள்லையோ இந்த மாதிரி பூச்சிக்கொல்லி ரசாயனம் தெளிக்கிறதுனால அங்கே என்ன நடக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு பேரழிவு நடக்குது. பூச்சிகள்லாம் இறந்து போச்சுன்னா இதுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. அப்போ ஒரு சிட்டுக்குருவியோட வாழ்வியல்ல இவ்வளவு விஷயங்கள் பாதிப்பு உள்ளாகுது. அப்போ நாம என்ன சார் செய்யணும்? பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருக்கோமே, நாம் விரைவாக இயங்க வேண்டும். அப்போ நம்ம பள்ளியில இருக்கிற தேசிய பசுமைப்படை சுற்றுச்சூழல் மன்றாக்கு இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தின் கீழாக பயிற்சி பெற்ற மாணவர்கள் இருக்கீங்க. இந்த மாணவர்கள் நம்ம கண்மணிகள், நீங்க என்ன செய்யணும்? நம்ம ஏற்கனவே செஞ்சிருக்கோம் இல்லையா? ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்ட் தான். நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து வீடுகளில் அந்த பாத்திரங்கள்ல தண்ணியை கொண்டு போய் வச்சிருக்கீங்க. நிறைய பேர் வந்து வீடுகளில் waste bottle, waste water can, 4 inch pipe, இந்த மாதிரி இடங்க இதில் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதே போல ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிருக்கோம். எப்படி இந்த water can, waste water can என்ன செஞ்சிருக்கோம், இந்த மாதிரி ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். இப்போ இது வந்து ஒரு பிளாஸ்டிக். அப்போ இந்த பிளாஸ்டிக்கை நம்ம என்ன செய்யறோம், பிளாஸ்டிக் வந்து ஒரு மாற்றாக பயன்படுத்துகிறோம். ஒரு வந்து பறவைக்கு ஒரு உணவளிக்கிற மாதிரி சிறுதானியங்களை, இதில் அரிசிகளை சிறுதானியங்களை பயன்படுத்தணும். அணில், புறா, வீட்டில் பக்கத்தில் காகம், சிட்டுக்குருவிகள்லாம் இவங்கெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, இதில் வந்து சின்ன சின்னதாக உணவு எடுத்துகிட்டு போவாங்க. அதே போல் இந்த மாதிரி தண்ணீர் வைக்கலாம் சின்ன சின்னதாக. இதை இன்னும் கொஞ்சமாக கட் பண்ணி இதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு உருவங்கள்லாம் நம்ம என்ன செய்யணும், வேஸ்ட் வந்து ரீசைக்கிள் பண்ணுறோம். ஒரு மெட்டீரியலை வேஸ்ட் ஆகாமல் திரும்ப திரும்ப வீடுகளில் இந்த மாதிரி உயரம் தாழ்வான பகுதிகளில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம உருவாக்கி கட்டி தொங்க விட்டோம்னா அதுக்கான உணவுகளை நம்மளால் கொடுக்க முடியும். இப்படி சின்ன சின்ன முன்னெடுப்பு எடுத்தோம்னா இப்போ இருக்கிற இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற வெயில் பார்த்தீங்களா, மார்ச் 20 இன்னைக்கு வெயில் என்ன அவ்வளோ வெயில் அடிக்குது, நம்மளால வெளியே வர முடியல. அப்போ சின்ன சின்ன பறவைகள் எங்கே போகும், சுருண்டு விழுந்து என்ன செய்யலாம், எல்லாமே இறந்து போகும். அப்போ இந்த சூழலை நம்ம பாதுகாக்கணும்னா என்ன செய்யணும், கரெக்டாக நாம வீடுகளில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கணும். புரியுதுங்களா? நம்ம வீடுகளில் இந்த மாதிரி செய்யணும். பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டு என்ன செய்யும், அது இப்போ நல்லா அது ஒரு ஆனந்த குளியல் போட்டு நல்லா உடம்பெல்லாம் மட்டும் கூல் பண்ணிக்கும். அப்போ இந்த சின்ன சின்ன நீர்நிலைகள் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. ஏரி கம்மாய்கள்ல தண்ணி இல்லை, கிணத்துல தண்ணி இல்லை, குளத்துல தண்ணி இல்லை. அப்போ இவ்வளோ இந்த வாழ்வியல் பிரச்சனைகள்லாம் நம்ம மனித செயல்பாடுகளால் இந்த இயற்கை ரொம்ப சூறையாடப்பட்டது. அப்போ இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னா குறைந்தபட்சம் நம்மளால முடிஞ்ச ஒரு விஷயத்தை இந்த பூமியில நம்ம செய்யணும். அது பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கிறதா இருக்கட்டும், உணவு வைக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இந்த வாழ்வியல்லாம் நம்ம சரி பண்ணக்கூடிய சூழல்ல இருக்கும். அப்போ இளம் பசுமையார் வளர இந்த திட்டத்தின் கீழாக பயிற்சி எடுத்த மாணவர்கள் நம்ம பள்ளியில் இந்த சிறந்து செயல்படுற மாதிரி உங்க வீடுகள்லையும் உங்க பள்ளிகள்லையும் உங்க வளாகங்கள்லையும் நீங்க இருக்கிற குடியிருப்பு பகுதிகளிலையும் நீங்க எடுத்து சொல்லணும்.
உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டயோ பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையோ இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி இந்த மாதிரி பறவைகளையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க விட வேண்டும். மெயினாக மரங்கள் நட வேண்டும். வெட்டப்படுற மரங்களுக்கு வந்து தடுத்து அதை குரல் கொடுக்க வேண்டும். அப்படி இயற்கையை நம்ம பாதுகாத்தா ஒரு ஆரோக்கியமான வாழ்வியலை நம்மளை சுற்றி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை நீங்கள் இன்னொரு ஒரு மனிதருக்கு இதை சொல்லி, எடுத்து சொல்லி, தெளிவாக சொல்லி இந்த விஷயத்தை நாம முன்னெடுத்து சரி செஞ்சோம்னா இந்த சூழலை கொஞ்சம் சரி செஞ்சு நம்ம அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக இருக்கும். பூமி பந்து கொஞ்சம் ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இதெல்லாம் செய்யலாமா? அப்போ இந்த மார்ச் உலக சுற்றுச்சூழல் தினத்தில் நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு என்ன செய்யணும்? வீடுகளில் போயிட்டு இந்த வெயில் காலங்களில் தண்ணீர் வைக்க வேண்டும், பறவைகளுக்கான உணவு வைக்க வேண்டும். இதுக்கு ஒன்றும் பெரிய பெருசாக செலவாக போகிறதில்ல, ஒரு சும்மா சின்ன செலவு தான். ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் இல்லை வீட்டில் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் எடுத்து தண்ணியை ஊற்றிட்டு வீட்டில் வச்சு வர போகிறோம். அதை நம்ம வெயிலில் வைக்கக்கூடாது. பிளாஸ்டிக் பாத்திரம் வைக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா வெயிலில் படும்போது அது சில வேதி வினைகள் மூலியமாக சில விஷயங்களை ஏற்படுத்தும். அதனால் என்ன செய்யணும்னா நம்ம வீடுகளில் ஒரு சில்வர் பாத்திரம் அந்த மாதிரி வேஸ்ட்டு இந்த சட்டி பானை பானை எல்லாமே நிறைய பறவைகளுக்கான கூடுகள்லாம் விற்கிது. அதை எடுத்து நம்ம சின்ன விலை கம்மியாக இருக்கிற மாதிரி தாழ்வாரங்களில் ஈரமான, அதாவது வெயில் படாத நிழல் பகுதிகளில் நீங்கள் உயரமான பகுதியில் வச்சீங்கன்னா அது வந்து சாப்பிட்டு போயிடும். அந்த உயிர்கள் வாழ்வதற்கு நாம் ஒரு நல்ல விஷயம் இந்த பூமியில் செஞ்சதாக இருக்கணும். அதற்காக நீங்கள் எல்லாம் இயங்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் வந்து இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் மாணவர்களை தொடர்ந்து சந்திச்சுட்டே இருக்கோம். அவர்களுக்கு அந்த சூழலியல் சார்ந்த சிந்தனையை விதைப்பதும் நீங்கள் இந்த சூழல் சார்ந்து இயங்குவதற்காகவும் ஒரு பெரும் பணியை நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்வீங்கன்னு இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிந்த ஒரு சிறு பங்களிப்பை இந்த பூமிக்காக செய்வீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.